சமூக ஊடகங்களில் உள்ள அனைவரின் வாழ்க்கையும் கச்சிதமாக இருப்பதாக நீங்கள் எப்போதாவது உணர்ந்ததுண்டா? ஒப்பிடும்போது உங்களுடையது சிறியதாக தெரிகிறதா? மார்க்கஸ் எப்போதும் சமூக ஊடகங்களை பார்த்தபடிதான் தனது நாளை தொடங்குவான். எல்லோரும் கச்சிதமான விடுமுறைகள், கனவு வேலைகள் மற்றும் சிரித்த முகங்களை பகிர்வதை பார்த்தான். அவனது சொந்த வாழ்க்கை ஒப்பிடும்போது சலிப்பாக இருந்தது. அவனது அண்டை வீட்டுக்காரனான அலெக்ஸ் வேறுபட்ட வாழ்க்கையை வாழ்வது போல் தோன்றியது. புதிய கார், டிசைனர் உடைகள், ஒவ்வொரு வார இறுதியிலும் வெளியே சாப்பிடுவது. சமூக ஊடகங்களில் அலெக்ஸை பார்ப்பது மார்க்கஸை இன்னும் சிறியதாக உணர வைத்தது. ஒரு மாலை மார்க்கஸ் அலெக்ஸ் தனியாக சோர்வாக அமர்ந்திருப்பதைக் கண்டான். கவலையுடன் மார்க்கஸ் அவனிடம் சென்று விசாரிக்க சென்றான். அலெக்ஸ் எல்லாவற்றையும் ஒப்புக்கொண்டான். கார், உடைகள் அனைத்தும் கடனில் வாங்கப்பட்டவை. அவன் நொடித்துப் போயிருந்தான். ஆன்லைனில் பாசாங்கு செய்து கொண்டிருந்தான். மார்க்கஸ் அதிர்ச்சியடைந்தான். எதுவும் நினைத்தது போல் கச்சிதமாக இல்லை. அவர்கள் தங்கள் உண்மையான வாழ்க்கையைப் பற்றி மணிநேர கணக்கில் பேசினார்கள். கவலைகள், நம்பிக்கைகள், தவறுகள் மற்றும் சிறிய சாதனைகள். மார்க்கஸ் ஒரு கச்சிதமான படத்தை விட அவர்களின் நேர்மையான பேச்சுதான் உண்மையானது என்பதை உணர்ந்தான். அடுத்த நாள் மார்க்கஸ் தனது சமூக ஊடகங்களை புதிய கண்களுடன் பார்த்தான். மற்றவர்களின் கச்சிதமானதை துரத்துவதை நிறுத்திவிட்டு தனது சொந்த நேர்மையான கதையை வாழத் தொடங்கினான்.
நிஜ வாழ்க்கை ஒரு ஹைலைட் ரீல் அல்ல. உங்கள் சொந்த கதையை பாராட்டுங்க. குழப்பமானது, உண்மையானது மற்றும் நேர்மையானது. உங்களின் திரைக்கு பின்னாலான காட்சிகளை மற்றவர்களின் ஹைலைட்ஸ்களுடன் ஒப்பிடாதீர்கள். நீங்கள் ஆன்லைனில் பார்ப்பதோடு எப்போதாவது உங்களை ஒப்பிட்டிருக்கிறீர்களா? அடுத்த முறை உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள், அந்த கச்சிதமான புகைப்படங்களுக்கு பின்னால் என்ன கதைகள், நம்பிக்கைகள் மற்றும் போராட்டங்கள் இருக்கலாம்?